வணக்கம் நண்பர்களே, TNPSC Group 2 2A எக்ஸாமில் கேட்டிருக்க கொஷின்ஸை பார்த்துட்டு இருக்கோம். 14வது கேள்வி பாருங்கள். ஒரு நீச்சல் குளம் 24 மீட்டர் நீளமும் 15 மீட்டர் அகலமும் கொண்டது. குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான ஆண்கள் அந்த குளத்தில் குதிக்கும் போது நீரின் உயரம் 1 சென்டிமீட்டர் உயர்கிறது. ஒரு ஆண் சராசரியாக வெளியேற்றும் நீரின் அளவு 0.1 மீட்டர் கியூப் எனில் அந்த நீச்சல் குளத்தில் எத்தனை ஆண்கள் உள்ளனர்? இப்போ இதில் பாருங்கள், நீளம், அகலம், எவ்வளோ உயரம் அதிகமாகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீளம், அகலம், உயரம்னாலே அது என்ன வடிவம் அப்படின்னா கியூபாய்டு, கனச்செவ்வக வடிவம். கரெக்டாக? கனச்செவ்வகத்தினுடைய கன அளவுக்கான ஃபார்முலா LBH இல்லையா? இங்கே பாருங்கள், நீளம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 24. அப்போ எல்லோட வேல்யூ 24 இன்ட்டு பி, அகலம் 15 மீட்டர். அப்போ பியோடைய வேல்யூ 15 இன்ட்டு ஹெச், நீரின் உயரம் எவ்வளோ அதிகமாகுதுன்னு சொல்லியிருக்காங்கன்னா 1 சென்டிமீட்டர். இதெல்லாம் மீட்டரில் இருக்குது, இது மட்டும் சென்டிமீட்டரில் இருக்குது. ஸோ 1 சென்டிமீட்டர் அப்படிங்கிறத மீட்டராக மாற்றணும். 1 மீட்டர் அப்படிங்கிறது 100 சென்டிமீட்டர். கரெக்டாக? அப்படின்னா இங்கே 1 சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த 100 இங்கே வகுத்தல்ல வந்துடும். ஸோ 1 சென்டிமீட்டர் அப்படிங்கிறது 1/100 மீட்டர். கரெக்டாக? 1 சென்டிமீட்டர் அப்படிங்கிறது 1/100 மீட்டர் ஈக்குவல் டு, இது வந்து மொத்தமாக ஆண்கள், ஏன்னா மொத்த ஆண்களும் குதிக்கும் போது எவ்வளோ உயருதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஆண் மட்டும் எவ்வளோ அளவுக்கு உயர்த்துறாங்க அப்படின்னா 0.1 மீட்டர். நான் இந்த 0.1 கூட 1/10ன்னு எழுதிக்கலாமா? ஏன்னா இங்கே ஃப்ராக்ஷன் இருக்கிறதால இங்கேயும் ஃப்ராக்ஷனாக எழுதிக்கிறேன். 0.1ங்கிறத 1/10, இங்கே மீட்டரில் தான் கொடுத்துருக்காங்க, அதனால் பிரச்சனை இல்லை. எத்தனை ஆண்கள்னு தெரியாது இல்லையா? அதனால் எத்தனை ஆண்கள்னு தெரியாதுன்றதால இன்ட்டு எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். ஒரு ஆண் தான் 0.1 மீட்டர் கியூப். எக்ஸ் ஆண்கள்னு வச்சுக்கிறோன்னா இன்ட்டு எக்ஸ். 10 பேர் இருக்காங்கன்னா 10, 15 பேர் இருக்காங்கன்னா 15ன்னு அர்த்தம். அப்போ இங்கே பாருங்கள், ஒரு 0 ஒரு 0 கேன்சல் ஆகிடும். ஈரஞ்சு 10, மூவஞ்சு 15, ஓரெண்டு 2, 12 2 24. அப்போ 12 பெருக்கல் 3 தான் மீதி இருக்குது. 3ஐயும் 12ஐயும் பெருக்கிறோன்னா 3 12 36. ஸோ அந்த நீச்சல் குளத்தில் மொத்தம் எத்தனை ஆண்கள் இருப்பாங்க அப்படின்னா 36 ஆண்கள் இருப்பாங்க. ஆப்ஷன் பி தான் இந்த கேள்விக்கு உண்டான சரியான விடை. ஓகேங்களாம்மா? Thank you.